Admk மாவட்ட செயலாளரும் முன்னாள் admk அமைச்சருமான k.a.sengottaiyan அதிமுகவின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் அதிரடியாக நீக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அதிமுகவிலிருந்து sengottaiyan நீக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓ பன்னீர்செல்வம், sasikala, டிடிவி தினகரன் ஆகிய மூன்று பேரையும் அதிமுகவில் பத்து நாட்களுக்குள் இணைக்க வேண்டும் என்று கெடு விதித்திருந்தார் sengottaiyan. இதனால் வெகுண்டெழுந்த admk பொதுச் செயலாளர் eadapadi palanisami செங்கோட்டையனின் பொறுப்புகள் அனைத்தையும் பறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டார். செங்கோட்டையனின் பின்னால் டெல்லி பாஜக தலைமை இருப்பதை அவரே ஒப்புக்கொண்டு பேட்டி கொடுத்து விட்டார். sasikala, ops, டிடிவி ஆகிய மூன்று கிரிமினல் குற்றவாளிகளையும் கட்சியில் சேர்த்தால் admk பின்னடைவை சந்திக்கும் என்று admk தொண்டர்கள் கூறுகிறார்கள். இதனால் அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார்கள். அந்த மூன்று பேரையும் அதிமுகவில் இணைப்பது ஆபத்தாக முடியும். செங்கோட்டையனின் பொறுப்புகள் பறிக்கப்பட்ட நிலையில் அவர் திமுகவில் இணைய இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டு இருக்கிறது. அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள்தான் இன்று திமுகவில் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். ஆகவே திமுகவில் இணைவதுதான் நல்லது என்று செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் செங்கோட்டையனுக்கு ஆலோசனை கூறி வருகிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில் இணைய வேண்டுமென்றுதான் sengottaiyan விரும்புகிறார். டெல்லி BJP தலைமையோடு தொடர்ந்து பேசியும் வருகிறார் sengottaiyan. பாஜகவில் சேர்ந்தால் ஏற்கனவே பாஜகவில் இருக்கும் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை ஆகியோரை தாண்டி அரசியல் செய்ய முடியாது என்றும் யோசித்து வருகிறார். டெல்லி பாஜக தலைமை தரும் ஆலோசனைப்படி செயல்பட முடிவு செய்திருக்கிறார் sengottaiyan. இரண்டாவது முடிவாகத்தான் திமுகவில் இணையும் முடிவை செயல்படுத்த இருக்கிறார் sengottaiyan. செங்கோட்டையனின் முடிவு அவருக்கு சாதகமாக இருக்குமா, பாதகமாக இருக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.